அரக்கோணம் நகராட்சியில் மாதந்தோறும் நடைபெறும் சாதாரண நகரமன்ற கூட்டம் நடைபெறுவதாக இருந்தது. எங்களுக்கு அனைவருக்கும் அஜந்தாவை கொடுத்துவிட்டு அதில் 10:30 மணி என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதனால் நாங்கள் அதிமுக கவுன்சிலர்கள் 10:15க்கெல்லாம் நகரமன்ற கூட்டத்துக்கு வந்தடைந்தோம். அப்பொழுது நகரமன்ற தலைவர் அவர்கள் 11 மணிக்கு நகரமன்ற கூட்டத்திற்கு வருகை தந்தார்கள். அப்பொழுது நாங்கள் அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து 10:30 மணிக்காக போட்டிருந்த டைமிங்கை நீங்கள் எப்படி 11 மணிக்கு வந்து அவையை நடத்துகிறீர்கள், இது சபை நாகரிகமா என்று நாங்கள் அனைத்து கவுன்சிலரும் கேள்வி எழுப்பினோம். அதற்காக அவர் சரியாக முறையாக பதில் சொல்லாமல் நகரமன்ற உறுப்பினர் திமுக நகரமன்ற உறுப்பினர் அவர்கள் எழுந்து எங்களை தரைக்குறைவாக பேசி தாக்குதலுக்கு முற்பட்டார்கள். அதை நாங்கள் கண்டித்து எதிர்த்து கேள்வி கேட்டோம். அதை கேள்வி கேட்டதற்கு எங்களுக்கு மக்கள் பிரச்சனையை அதிகமாக பிரச்சனை இருப்பதால் நாங்கள் மக்கள் பிரச்சனையை பேசலாம் என்று திரும்பி அவையிலே அமர்ந்தோம். அதையும் தொடர்ந்து அவர்கள் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடாது என்பதற்காக நாங்கள் தேசிய கீதம் பாடலை போட்டு எங்களை கூட்டத்தை கலைக்க முற்பட்டார்கள். அதை நாங்கள் தொடர்ந்து கோஷமிட்டு வலியுறுத்தி நாங்கள் மக்கள் பிரச்சனையை பேச வேண்டும், என்ன நடைபெற்றது, டைமிங் கேட்டது ஒரு தவறா, நீங்கள் வந்து எங்க மன்னிப்பு கேட்டோ அல்லது வந்து அடுத்த கூட்டம் ஒழுங்கா நடைபெறும் என்று சொல்லி கடந்து கூட்டத்தை நடத்தாமல் இது போன்ற வந்து மக்கள் பிரச்சனையை பேசாம மாதந்தோறும் நடைபெறும் கூட்டத்தை 3 மாதம் ஒரு வாட்டி 4 மாதம் ஒரு வாட்டி என்று கூட்டத்தை நடத்துகிறார்கள். அதை நாங்கள் கண்டித்து அவையில் கோஷமிட்டோம். அதுபோல் மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. இன்று வந்து திமுக அரசில் பாத்தீங்கன்னா சொத்து வரி, காவா வரி, இந்த அனைத்து வரியும் வந்து உயர்ந்து விட்டது. பாதாள சாக்கடை வரி உயர்ந்து விட்டது. பாதாள சாக்கடை பிரச்சனையை வரி உயர்த்தி பாதாள சாக்கடை பிரச்சனையை பராமரிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இதுவரையும் பராமரிப்பு இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கொண்டு வந்த பாதாள சாக்கடை தான் இன்னி வரையும் நாங்க யூஸ் பண்றோம். இதுவரையும் அவங்க வந்து பராமரிப்பு பணியிலும் ஈடுபட மாட்டாங்க, புதிய கால்வாயும் கட்ட மாட்டாங்க, பாதாள சாக்கடை எக்ஸ்டென்ஷனும் போட மாட்டாங்க. இது போல வந்து தண்ணி பிரச்சனை இன்னைக்கு அரக்கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா 15 நாள் தலைவிரிச்சு ஆடுது. கணேஷ் நகர் அந்த அரக்கோணம் ஃபுல் சுத்து வட்டத்துல தலைவிரிச்சு தண்ணி பிரச்சனை ஆடுது. இது வரைக்கும் வந்து கமிஷனரோ இல்ல நகரமன்ற தலைவரோ இது எந்த வித நடவடிக்கை எடுக்கல. அந்த கூட்டத்துல நாங்க பேச முற்பட்டோம். அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, அதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூ ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு பண்ண, அவங்களே வெளிநடப்பு பண்ணி அவங்களே வந்து வெளித்தத்தின வந்து ஒரு ஒரு கூட்டத்தையும் அவங்க நடத்த விடாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 72 லட்ச ரூபாய் போன வாட்டி பொது நிதியில இருந்து டெண்டர் வச்சாங்க. அதை வச்சுட்டு நான் கேட்டோம், அப்பவே நான் எழுந்து கேட்டோம், கேள்வி கேட்டோம் அதிமுக உறுப்பினர்கள், எப்படி வந்து நகராட்சியில வந்து பொது நிதியே இல்லையே, எப்படி வந்து நீங்க நகரமன்ற கூட்டத்துல 72 லட்ச ரூபாய்க்கு வேலை வைக்கிறீங்க, எப்படி செய்வீங்கன்னு கேட்டோம். இன்னைக்கு வந்து அந்த வேலையை டெண்டரும் வச்சு இன்னைக்கு அந்த வேலையை நடத்த விடாம கேட்டா வந்து பொது நிதியில பணம் இல்ல, கிடப்புல போட்ட வேலையை இன்னைக்கு இனி வரையும் கிடப்புல தான் இருக்கு.
பணி கிடப்பில் போடப்பட்டுள்ளது.
அதே போல நகராட்சியில ஒரு பணியும் நமக்கு நடைபெறல. தண்ணி பிரச்சனையா இருக்கட்டும், காவா பிரச்சனை, லைட்டு பிரச்சனை, லைட்டு டெண்டர் விட்டு 1.5 கோடி டெண்டர் விட்டு இது வரைக்கும் 2 வருஷம் ஆகுது. இது வரையிலே வந்து ஒரு லைட்டு கூட எடுத்து மாட்டல. அதை கேள்வி கேட்டேன், எங்களை இது வரைக்கும் பேச விடாம வந்து எங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க. அதிமுக கவுன்சிலர்கள் அவங்க கவுன்சிலராகவே மதிப்பீடு பண்ணல. நாங்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். மக்களுக்கு வந்து தினந்தோறும் எங்களை வந்து கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு நாங்க என்ன பதில் செய்வதுன்னு சொல்லி தெரியாம நாங்க வந்து நகராட்சிக்கு தினந்தோறும் ஒரு ஒரு அதிகாரியும் பார்த்து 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 எங்களுக்கு இதுவரையும் 3.5 வருஷம் காலம் ஆகி போச்சு. இந்த திமுக அரசுல பாத்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியட்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து லெட்டர் கொடுக்குறாங்க. இந்த ட்ரைனிங் வந்து கவுன்சிலர் ஆகி புது கவுன்சிலர் வரவங்களுக்கு ஒரு 6 மாசத்துல ஒரு ட்ரைனிங் கொடுத்து இது வரைக்கும் நம்ம நடத்தணும்னு சொல்லி வர வேண்டிய ட்ரைனிங்கை வந்து இனி 3.5 வருஷம் 4 வருஷம் முடிய போகுது. கண் துடைப்புக்காக ட்ரைனிங் சொல்லி இஷ்யூ கொடுக்குறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பட்ஜெட், இன்னைக்கு வந்து நகரமன்ற பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் எப்படி தாக்கல் பண்ணோம்? இது வந்து தமிழ் தமிழ் சொல்றாங்களே இந்த திமுக அரசு, பட்ஜெட் தாக்கல் செய்யறது போது மொத்தமா வந்து ஆங்கிலத்துல வந்து தாக்கல் செய்திருக்காங்க. இதுல 36 கவுன்சிலர் இருக்கும். 36 கவுன்சிலர் ஆங்கிலம் தெரியுமா? தமிழ்ல தமிழ் தமிழ் வாழ்க்கையே பேசுறாங்க, தமிழ் மொழி தாய்மொழின்றாங்களே, மொத்தமே வந்து இங்கிலீஷ்ல அச்சடிக்கப்பட்ட வந்து பட்ஜெட் இது.
இது கூட யாருக்குமே முறையா கொடுக்கல.
இது வந்து யாருக்குமே வந்து முறையா கொடுக்கல, எந்த கவுன்சிலருக்கும் கொடுக்கல, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டு நீங்க பாத்தீங்கன்னா
அதே போல பட்ஜெட்டை வந்து எப்படி தாக்கல் செய்யணும்னு பாத்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் பட்ஜெட்டா, எஜுகேஷனலுக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்காங்க, அதே மாதிரி பொது நிதிநிலை அறிக்கையா, அந்த பொதுநிலை அறிக்கையில என்னெல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க, அதே போல ஸ்கீம் ஒர்க்கா, ஸ்கீம் ஒர்க்ல வந்து நமக்கு என்னெல்லாம் வந்து திட்டத்தை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஒரு பட்ஜெட்டை அளவீடு பண்ணி ஒரு ஒரு நோட் போட்டு அதுக்கான டோட்டல் போட்டு செலவின தொகையை போட்டு முறையா எல்லா கவுன்சிலுக்கும் கொடுக்கறது தான் வந்து பட்ஜெட். சட்டமன்றத்துல எப்படி பட்ஜெட் தாக்கல் பண்ணி ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு பட்ஜெட் லிமிட் சொல்றாங்களோ அதே போல நகரமன்ற கூட்டத்திலையும் நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அதே போல ஒரு ஒரு பேஜுக்கும் ஒரு ஒரு பட்ஜெட்டை வந்து போட்டு 36 கவுன்சிலருக்கும் எப்படி தாக்கல் செய்யணும், எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி நீ மக்களிடத்துல இந்த வேலை செஞ்சுக்கணும்னு சொல்லி அதை அறிவுறுத்துறது தான் இந்த பட்ஜெட். இந்த பட்ஜெட் வந்து இந்த நிதி அறிக்கையை வந்து யாருக்கும் முறையான கவுன்சிலர் இது வரைக்கும் கொடுக்கல. முன்னாடி பக்கத்தை தமிழ்ல போட்டு உள்கர பக்கத்தை இங்கிலீஷ்ல போட்டு அச்சடிக்கிறது தான் இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசு நாங்க வந்து தொடர்ந்து வன்மையா கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம் சொல்லி
கண்டிக்கிறோம். என் வார்டு கணேஷ் நகர்ல வந்து 14 நாள் ஆகுது தண்ணி வந்து. சரி, தண்ணி வரலன்னா டிராக்டர்லயாவது தண்ணி வந்து விநியோகம் பண்ணோம்னு கேட்கறோம், அதுவும் பண்ண மாட்டாங்க. சரி, கான்ட்ராக்டர் வேலை செஞ்சு நிற்கிறாங்க, பழுப்பு உடைஞ்சிச்சு இது உடைஞ்சிச்சுன்றாங்க. பழுப்பு உடைஞ்சு 3-4 நாளா வேலை செஞ்சு நிற்கிறான். அவன் கான்ட்ராக்டர் 2 பேரை வச்சு எத்தனை நாள் தள்ள முடியுமோ தள்ளி நிற்கிறான். ஜனம் வந்து
தண்ணி வரல.
தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனையா இது இருக்கு. அதே மாதிரி 3 வருஷமா கோரிக்கை வைக்கிறோம் வார்டுல. வரி வசூல் மட்டும் கட்டுற நைட்டா பண்றாங்க, வரி வசூல் மட்டும். ஆனா அடிப்படை வசதி கேட்கிறோம், பார்க்கு பூங்கா வேணும்னு ஒரு 3 வருஷமா லெட்டர் கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் அதுக்கான ஒரு சின்ன ஒரு திருப்பு கூட எடுத்து போடல.
அதே போல நகரமன்ற கூட்டத்தை வந்து நகரமன்ற தலைவர் அவர்கள் முறையில்லாம தேசிய கீதம் வந்து மக்கள் பிரச்சனை பேச விடாம தேசிய கீதம் போட்டு நகரமன்றத்தை கூட்டத்தை வந்து முடிச்சாங்க, ஆல் பாஸ்.
ஆல் பாஸ்
அதே போல் நகரமன்ற கூட்டத்தை வந்து தேசிய கீதம் போட்டு முடிச்ச பிறகு அவங்க வந்து தீர்மானத்தை தொடர்ந்து வாசிக்கிறாங்க. ஆல் பாஸ் வந்து நகரம் தேசிய கீதம் முடிச்ச பிறகு ஆல் பாஸ் அமர்ந்து கொண்டே வந்து ஆல் பாஸ் சொல்றாங்க, முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க.
அமர்ந்து கொண்டு
இது வந்து எந்த அவையில மரபா இருக்கு? ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க கூட வந்து பாத்தீங்கன்னா தேசிய கீதம் பாடும்போது நம்ம தேசிய கீதத்தை எழுந்து நின்று அமைதியா இருந்து மரியாதை கொடுக்கறதா தேசிய கீதத்துக்கான அழகு. அந்த அழகை கூட அந்த வந்து முறையை கூட வந்து நகரமன்ற தலைவர் அவர்கள் பின்பற்றல. அதே போல் கமிஷனரை வந்து உட்காந்துட்டே வந்து பதில் சொல்றாரு. ஒரு அரசு அதிகாரி எப்படிதான் இருக்காங்க,
கமிஷனர் ஏந்துக்கவே இல்லை.
தேசிய கீதம் பாட சொல்ல கமிஷனரும் வந்து உட்காந்துதான் அவன் பதில் சொல்றாரு. அதே போல கமிஷனரும் சேர்மேனும் உட்கார்ந்து பதில் சொல்றாங்க. இந்த ரெண்டு பேரும் நாங்க வந்து தேசிய கீதத்துக்கு வந்து மரியாதை கொடுத்த அதிமுக சார்பாக நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதே போல நகரமன்ற கூட்டத்துல வந்து நகரமன்ற கவுன்சிலர்கள் தான் உட்காரத்துக்கான அந்த இருக்கை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மட்டும் தான் உட்காரலாம். திமுக ஆதரவான ஒருத்தர் வந்து இன்னைக்கு நகரமன்ற கூட்டத்துல வந்து உட்கார்ந்து இருக்காரு. அதுக்கான போட்டோகிராஃபர்ஸ் என்கிட்ட இருக்கு. அது போல இந்த நகரமன்ற கூட்டத்தையும் சரி, நகராட்சி தலைவரும் சரி, நகராட்சி ஆணையரும் சரி, இந்த கூட்டத்தை வந்து மரபா நம்ம நடத்தல. அதை நாங்க ஒன்றுமே கண்டிச்சு வெளிநடப்பு செய்யறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.